ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி நடக்க போகுதுங்க. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும், அதுவும் குறிப்பாக இந்த கன்னிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்கணும். அதாவது குறிப்பாக இந்த விகாரி வருடத்தில் ஒரு விஷயம் இந்த kanni சேர்ந்தவங்களுக்கு வந்து கொடுக்கும். என்னென்னா, கன்னிக்கு 10ஆம் வீட்டில் ராகு இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய லெவலில் வந்து உக்காந்துருவீங்க, ஒரு பெரிய சீட்டில் பவர்ஃபுல்லான ஒரு பெரிய வேலையில் வந்து உக்காந்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதில் சந்தேகமே வேண்டாம். சாதாரண ஒரு கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அதனால் ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு பெரிய ப்ரொமோஷன், ஒரு வந்து என்ன சொல்கிறது, ஒரு சாதாரண பியூனாக இருந்திருப்பீங்க, ஒரு வந்து ஒரு கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக ஜிஎம் ஆக்குனா எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரியான மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கும். உங்களால் அந்த வளர்ச்சியை வந்து கற்பனை கூட செய்ய முடியாதுங்க. புரியுதுங்களா? எப்படி நமக்கு போய் இந்த வேலையை எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையே 6 மாதம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்மளுக்கு வந்து இதுக்கு இதெல்லாம் வாய்ப்பே இல்லையே, எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியாது. அந்த மாதிரி வந்து பெரிய ஒரு என்ன சொல்கிறது க்ரோத்துன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பாம் வெடித்தா மாதிரி டப்புன்னு பெருசாகிடும் க்ரோத்து, எதிர்பார்க்காத க்ரோத்தாக இருக்கும். இந்த குரு பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டில் வரும்போது கோச்சாரத்தில் ஒரு கணிசமான க்ரோத்து கொடுக்கும். ஆனால் அதுவே ராகு இருக்கும்போது ஒன்றுமே இருக்காது, ஒரே ஓவர் நைட்டில் டோட்டலாக சேஞ்ச் பண்ணி விட்டுரும். அதுதான் அந்த ராகுவோட தன்மை, பெருசாக வந்து ஏற்றி விட்டுரும். ஸோ அப்படி தான் கன்னியை சேர்ந்தவங்களுக்கு இந்த வருடம் ராகு ஏற்றி விட போகுது. அது எவ்வளவு நல்லது எவ்வளவு கெடுதல் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். ஆனால் கண்டிப்பாக அவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சியை ராகு கொடுத்துரும். ஸோ சாதாரணமாக வந்து காலையில் ஒரு 4 இட்லி சாப்பிட்றவங்க அப்படின்னா இதெல்லாம் என்னது அப்படின்னு தெரியாமலே நிறைய பேர் சாப்பிடுவீங்க. ஸோ புதுசு புதுசாக வாங்கி சாப்பிடுவீங்க. பெரிய பெரிய ஹோட்டல்ஸு, 5 ஸ்டார் ஹோட்டலு, 7 ஸ்டார் ஹோட்டலில் தான் போய் நான் காலைல டிஃபனே சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிற ஒரு லெவலுக்கு ரேஞ்சுக்கு மாறிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அபரிவிதமான வளர்ச்சி வாழ்க்கையில் ஏற்படும். சாதாரணமாக ஒரு வீடு வாங்கிட்டு அப்படியே இஎம்ஐயில் வந்து 10 வருஷம் கட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு வருஷத்தில் ஒரு 4 வீடு வாங்கிடுவீங்க. எங்கேருந்து தான் காசு வருது, எப்படி காசு வருதுன்னு சுத்தமாக தெரியாதுங்க. ஆனால் இந்த கன்னியை சேர்ந்தவங்களுக்கு அவ்வளோ அபரிவிதமாக காசு வரும். காசுனா சிம்பிளாக நான் சொல்கிறேனே, கண்டெய்னர் கண்டெய்னராக வந்து வச்சுருப்பீங்க நீங்கள்.
அது சும்மா வந்து வீட்டில் வந்து ஒரு 2 பீரோவில் காசு இருக்கும் அப்படின்னெல்லாம் கிடையாது. பெருசாக கண்டெய்னராக காசு வச்சுருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி காசு உங்களுக்கு எப்படி வந்தது, யார் கொடுத்தா அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் வந்து வந்துடும், ஏதோ ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி வந்து அபரிவிதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்க போவது ராகு அப்படின்ற ஒரே ஒரு கிரகம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். சரி, இதனால் நமக்கு வந்து நிம்மதி இருக்குமா, ஒரு நல்ல வளர்ச்சி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சௌகரியமான ஒரு வாழ்க்கையாக தான் வாழ்வீங்க. ஏன்னா குரு அப்படிங்கிறது இந்த விகாரி வருடத்தில் உங்களுக்கு 3ஆம் வீட்டில் கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறமேட்டு 4ஆம் வீட்டில் வந்துடும். 3ஆம் வீடுங்கிறது முயற்சி ஸ்தானம். இதில் பெருசாக சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. குரு 3ஆம் வீட்டில் இருக்கும்போது கரெக்டான முயற்சி எடுக்க வைக்கும், அதற்கு நல்ல பலன்களையும் தாராளமாக கொடுக்கும். 4ஆம் வீட்டில் குரு வரும்போது லக்ஸூரியஸான லைஃப்பை கொடுத்துரும். சாதாரணமாக ஒரு வந்து பஸ்ஸில் போயிட்டு வரவங்களுக்கு பெரிய வந்து ஒரு காரே கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப அபரிவிதமான வளர்ச்சியை வந்து இந்த மாதிரியான கிரகங்கள் விகாரி வருடத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து அதை அனுபவிக்கிறதுக்கு நீங்களும் ரெடி ஆயிருங்க. சரிங்களா? ஜோதிடம் முழுமையாக நீங்களே கற்றுக்கணுன்னா நான் அதுக்கும் ஒரு வீடியோ முழுசாக போட்டு வச்சுருக்கேன். ஜோதிடத்தில் இருக்க எல்லா விஷயத்தை பற்றியும் சொல்லி ஒரு வீடியோ. அந்த வீடியோ வேணும்னா தாராளம் என்னோடய மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த வீடியோ அனுப்பி வைக்கிறேன். சரிங்களா? மற்றபடி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். அது சம்மந்தமாக மற்ற வீடியோஸ் பார்க்கணுன்னா இங்கே தெரிகிற வீடியோஸை கிளிக் பண்ணுங்கள்.